கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த J S J Jesy Bible word சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள்ல கூட நம்ம பதினோராம் சங்கீதத்துல முதல் மூன்று வார்த்தைகளை நம்ம தியானித்துட்டோம். இன்னைக்கு வந்துட்டு நான்காம் வார்த்தையில இருந்து நான்காம் வசனத்துல இருந்து நம்ம தியானிக்க போறோம். நான்காம் வசனம், கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. ஆமென். இதுல பாத்தீங்கன்னா துன்மார்க்கரோடு துன்மார்க்கரனால தனக்கு வர ஆபத்துல இருந்து இந்த முதல் வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வார், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், ஏன்னா துன்மார்க்கரை எனக்கு விரோதமா வில்லை வில்லை வளைத்து அம்புகளை நாணிலே தொடுக்கிறார்கள், இப்படி எல்லாம் பண்றாங்க, நான் என்ன பண்ணட்டும், நீதிமான் என்ன செய்வான், நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவரே அப்படின்ற அளவுக்கு இருந்து கொண்டிருந்தாரு. இப்போ வந்துட்டு அதனால ஆண்டவர்கிட்ட சொல்ற, ஆண்டவரை பத்தி சொல்றாரு, கர்த்தர் எங்க இருக்கிறாரு? தம்முடைய பரிசுத்த ஆலயத்துல இருக்கிறாரு. கர்த்தர் எப்பயுமே பரிசுத்த ஆலயத்துல ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் கூடியிருக்கிற இடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருவாருன்னு நான் வேதம் வசனம் சொல்லுகிறது. அப்போ வந்து நம்ம இரண்டு பேர் மூன்று பேர் கூடுகிற அந்த சபையில கர்த்தர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துல, பரிசுத்த ஆலயத்துல இருக்கிறாரு. அவருடைய சிங்காசனம் வந்து எங்க இருக்கு? பரலோகத்துல இருக்கிறது. அவருடைய கண்கள், ஆண்டவருடைய கண்கள் யாரை நோக்கி கொண்டிருக்கிறார்னா மனிதர்களாகிய நம்மளை, மனுப்புத்திரரை தான் பார்க்கிறது. என்ன பண்றாங்க அவங்க, ஒருவருக்கு ஒருவர் விரோதமா எப்படி எழும்புறாங்க, எப்படி பேசுறாங்க, அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருதயத்தின் ஆழங்கள் வரைக்கும் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிற அவர்கள், அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தருகிறது. அவருடைய இமைகள், கண் இமைகள் என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொருடைய மனுஷனையும் சோதித்தருகிறது. இப்ப நம்ம வெளியரங்கமா ஒரு மனுஷனை பார்த்தோம்னா அவர் ரொம்ப நல்லவரா இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா உள்ளன் திரியங்களை பார்க்கும் போதுதான், அவர்களுடைய வாயின் வார்த்தைகளும் உள்ளன் திரியங்களை பார்க்கும் போதுதான் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, கர்த்தர் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார், சோதித்து அறிந்து கொண்டிருக்கிறார். இருதயத்தின் ஆழங்கள் நம்ம மற்ற மனிதர்களுக்கு தெரியாது. இப்ப மற்ற பிற மனிதர்கள் நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து பேசினா நல்ல விதமா பேசும்போது பரவாயில்ல இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவங்க இருதயத்துல இருக்க கசப்புகள் நம்மளுக்கு தெரியாது. அது எல்லாவற்றையும் யார் அறிந்திருக்கிறார்? சோதி தருகிற தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் அறிந்திருக்கிறார், எல்லாத்தையும் சோதித்து அறிந்திருக்கிறார். அடுத்தது அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, கர்த்தர் ஐந்தாம் வசனத்துல கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவர்களையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. கர்த்தர் என்ன பண்றாருன்னா நீதிமான சோதித்தறிகிறார். இப்ப நீதிமான சோதி எப்படி சோதித்து அறிய முடியும்? நம்ம நீதிமான நம்ம எப்படி ப்ரூஃப் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கஷ்டம் நெருக்கத்துல வரும்போது நம்ம வந்து இப்ப நம்மள ஒருத்தர் காயப்படுத்துறாங்கன்னா அவங்கள திரும்பி நம்ம காயப்படுத்தணும்னு நினைச்சோம்னா நம்ம வந்து சாதாரண மனிதர்களாம். அப்போ வந்து நீதிமானா இருக்க முடியாது. நம்மள நம்மள ப நம்ம நம்மள என்ன கஷ்டப்படுத்துறாங்களோ அதே நம்ம அவங்களுக்கு திருப்பி பண்றோம். இப்ப என்ன ஒருத்தர் அடிச்சாங்க, நான் அவங்கள திருப்பி அடிச்சிட்டேன்னா சரியா போயிடுச்சு. இதனால நான் நீதிமான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. என்னை அடிச்சதுக்கு நான் பதில் செஞ்சுட்டேன், ஆனா நான் மன்னிச்சு விடல. அதே போல என்ன ஒருத்தவங்க காயப்படுத்துறாங்க இல்ல என்னை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள நான் மன்னிச்சு விட்டேன்னா நான் நீதிமானா இருக்க முடியும். ஏன்னா நீதிமான் தான் கர்த்தரை மாதிரி இருக்க முடியும். கர்த்தர் நீதிமானா இருக்கிறதுனாலதான் நம்மள ஒவ்வொரு நாளும் என்ன பண்றாரு, நம்மளுடைய நம்மளுடைய பாவங்களுக்கு நியாயம் தீர்க்க வல்லவரா இருக்கிறார். அதே நேரத்துல நம்ம மனம் திரும்பி ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னிங்கன்னு சொல்லும் போது அவர் நீதியா என்ன பண்றாரு, நம் நான் நீதியா நியாயம் தீர்க்கிறவரா இருந்தும் நம்மளுடைய பாவங்களை அவருடைய ரத்தத்தினால கழுவி நம்மளை சுத்திகரிக்கிறவராகவும் இருக்கிறார். அவர் நீதிமான சோதி தருகிறார். கர்த்தர் வந்து நீதிமான சோதி தருகிறார். அவனுக்கு அவனுக்கு ஒரு கஷ்டம் கொடுத்தோம்னா, இப்ப நம்ம வந்து ஒரு பிள்ளை ஒரு நல்ல பரீட்சையில நம்ம சோதி சோதனை வச்சா, ஒரு டெஸ்ட் வச்சாதான் அவனுடைய கெப்பாசிட்டி என்ன, அவனுடைய எவ்வளவு அவனால அவனால மார்க்ஸ் எடுக்க முடியும், ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதே போலதான் ஒரு கஷ்டம் வரும்போதுதான் ஒரு மனுஷனுடைய நீதியை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே போல கர்த்தர் என்ன பண்றாரு, நீதிமான சோதி தருகிறார். ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் போது அவன் எவ்வளவு அந்த கஷ்டத்திலையும் எப்படி நான் ஆண்டவரை துதிக்கிறான், ஆண்டவரை எப்படி நம்பி இருக்கிறான், விசுவாசிக்கிறான் அப்படின்றத அவர் சோதி தருகிறார். துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ள, கொடுமை பண்ணிட்டு அதுல வந்து பிரியமா இருக்க, நான் அவனை கொடுமை ஒருத்தர் ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தர் எழும்பிட்டு அவங்களுக்கு வந்து கொடுமை செய்தோம் அதுல வந்து பிரியமா இருக்கிறாங்க, கொடுமையிலையும் பிரியமுள்ளவர்களா இருக்கிறாங்க. தீமை செஞ்சிட்டோமே அப்படின்ற குற்ற உணர்வு இல்லாம அதுல பிரியமா இருக்கிறவர்களுடைய பிரியமா இருக்கிற துன்மார்க்கனையும் அவருடைய உள்ளம் என்ன பண்ணுது, வெறுக்கிறது. கர்த்தருடைய உள்ளம் ச்சே எப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறுக்கிறது. கர்த்தருடைய உள்ளம் வந்து வெறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு. அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். அடுத்தது அக்கினியும் கந்தகமும் கடுங்கோடை கடுங்கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு.
நீதிமான உபத்திரவப்படுத்துகிற ஒவ்வொரு துன்மார்க்கருக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு? துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவாரு, அவங்களுக்கு தீமைகளை வர வைப்பாரு. அதே போல அக்கினியும் கந்தகமும் கடுங்கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு. அவங்க என்ன பண்றாங்க? ரொம்ப அக்கினியாவும் கந்தகமாவும் அப்படியே ஒரு நெருப்பு தழல் எப்படி இருக்குமோ அது போல அக்கினியாவும் கந்தகமாகவும் கடுங்கோடை கொந்தளி கடுங்கோடை கொந்தளிப்பும் கொந்தளிக்கிற ஒரு கடுங்கோடையில கொந்தளிக்கிற கொந்தளிப்பும் அவங்க பாத்திரத்தின் பங்கா இருக்குது. அவங்களுடைய கேரக்டர் வந்து அது மாதிரி இருக்குது அப்படின்னு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு. அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. கர்த்தர் நீதி உள்ளவர். கர்த்தர் வந்து என்னைக்குமே நீதி தான் செய்வாரு. இதே வந்து நம்மளே கூட பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தோம்னா அவர் நீதியா கண்டிப்பா நம்மளையும் நியாயம் தீர்க்க நியாயம் தீர்க்க வல்லவரா இருக்கிறார். நம்ம ஒரு தவறு செய்தோம்னா நம்மளை கண்டித்து திருத்துகிற வல்லவரா இருக்கிறார். நம்ம ஒரு வேணும்னே நான் அந்த திருப்பி தப்பு தப்பு அந்த தவறை செய்து கொண்டே இருந்தோம்னா கர்த்தர் கட்டாயம் நம்மளையும் தண்டிக்க தான் வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் வந்து நீதி உள்ளவர். அவர் வந்து யா பட்சபாதம் இல்லாம இவங்க நல்லா செய்யறாங்க, இவங்க எனக்கு நிறைய காணிக்க கொடுக்குறாங்க, இவங்க எனக்கு நிறைய ஆஹ் என்னை பத்தி ரொம்ப பேசுறாங்க, அதனால வந்து இவங்களுக்கு நான் நீதி செய்யணும், துன்மார்க்கமா இருந்தாலும் இவங்களுக்கு நீதி செய்யணும்னு நினைக்க மாட்டார். அவர் நீதியின் நியாயாதிபதி. அதனால எல்லாருக்குமே சரிசமமாக நீதி வழங்குகிறவர். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார். நீதியா நம்மளும் நீதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். நீதியின் மேலதான் பிரியப்படுவார். எல்லாரும் உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கி, நல்லவர்கள் மேலதான் நோக்கமா இருக்கும். செம்மையானவர்கள், ரொம்ப நல்ல இருதயத்துல சுத்தம் உள்ளவர்கள், செம்மையானவர்கள், கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறவர்கள் மேலதான் அவருடைய முகம் வந்து எப்பயுமே நோக்கமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்துல, இந்த பதினோராம் சங்கீதத்துல சொல்லுகிறார். அதாவது இந்த வசனத்துல இந்த அதிகார இந்த சங்கீதம் முழுவதும் நம்ம பார்த்தோம்னா துன்மார்க்கனால் க சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு பல போராட்டங்களும் பிரச்சனைகளும் வந்த போதிலும் கர்த்தரை தான் நம்பி இருக்கிறார். கர்த்தர் கர்த்தர் ஏன் இந்த மாதிரி அவங்களுக்கு அனுமதித்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் வந்து நீதிமான சோதி தருகிறார். இவனுக்கு நான் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குறேன், அப்ப அவன் நீதிமானா இருக்கிறானா, நீதியில நிலைத்திருக்கிறானா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு. இப்ப நம்மள ஒருத்தவங்க கொல்ல வராங்க, அவங்களையே நம்ம திருப்பி கொல்லணும்னா அதனால நம்ம நீதிமான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்கள நம்ம மன்னிச்சு ஆண்டவரே எனக்கு இரக்கம் பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நம்பி இருக்கோம் பாத்தீங்களா, ஒரு நாள் கட்டாயம் ஆண்டவர் வந்து விடுதலை ஆக்குவார். அவங்க கைக்கு நம்மளை தப்பு வைக்க வல்லவரா இருக்கிறார். கர்த்தருடைய சித்தம் இல்லாம நம்ம தலையில இருந்து ஒரு முடியும் விதுராது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய ஜீவன் துன்மார்க்கனால ஒருபோதும் அழிக்கப்படாது. நம்ம நினைக்கலாம் ஒரு சில நேரத்துக்கு ஆண்டவர் நம்மளை கைவிட்டாரோ, ஆண்டவரே நம்பி இருக்கிறேன் அப்படின்னு. ஆண்டவர் கர்த்தரை நம்பி இருக்கிற ஒருவரையும் கர்த்தர் வந்து கைவிட மாட்டாரு. கர்த்தர் வந்து நீதி உள்ளவர். எப்பயுமே வந்துட்டு நீதியை செய்ய மாட்டீங்களா ஆண்டவரே, இவங்கெல்லாம் துன்மார்க்கர்லாம் என்ன ஒடுக்குறாங்களே, மத்தவங்களாம் என்னை கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கர்த்தர் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறார். நீதி உள்ளவர், அவர் நீதியில பிரியமா இருக்கிறார். செம்மையானவர்களை தான் நோக்கி கொண்டிருக்கிறார். நல்லவர்களை தான் அவருடைய முகம் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் முடி முகம் வந்து பார்த்து கொண்டிருக்கும் போது அவர் சும்மா இருப்பாரா? கட்டாயம் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு நன்மையை செய்ய வல்லவரா இருக்கிறார். அந்த துன்மார்க்கருடைய கையிலிருந்து நம்மளை தப்பு வைக்க வல்லவரா இருக்கிறார். நம்மளுக்கு நன்மை செய்ய வல்லவரா இருக்கிறார். கர்த்தரையே நம்பி நம்மளும் ஜீவிப்போம். சங்கீதக்காரனாகிய தாவீதை போல கர்த்தரையே நம்பி நம்மளும் ஜீவிப்போம். கர்த்தர் தாமே நம்மளையும் நம்ம குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.